iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். புத்தாண்டு வாழ்த்து கவிதையோடு உங்களை சந்திக்கும் நான் கோபிகை. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலமகள் ஈன்றெடுத்தாள் புதியதொரு ஆண்டுதனை கரம் பற்றி வரவேற்போம் இன்முகம் தான் கொண்டு. காலமகள் ஈன்றெடுத்தாள் புதியதொரு ஆண்டுதனை கரம் பற்றி வரவேற்போம் இன்முகம் தான் கொண்டு. வெள்ளொளி பரவும் பொன்மனச்சாரல் பூமனம் எங்கும் வீசிட வேண்டும். வெள்ளொளி பரவும் பொன்மனச்சாரல் பூமனம் எங்கும் வீசிட வேண்டும். குற்றங்கள் குறைந்து சுற்றங்கள் சேர்ந்து பற்றொடு பாசம் பரவிட வேண்டும். குற்றங்கள் குறைந்து சுற்றங்கள் சேர்ந்து பற்றொடு பாசம் பரவிட வேண்டும். அன்பினில் வாழ்க்கை அமைந்திட வேண்டும். அமைதி எங்கும் நிறைந்திட வேண்டும். அன்பினில் வாழ்க்கை அமைந்திட வேண்டும். அமைதி எங்கும் நிறைந்திட வேண்டும். சீரொடு சிறப்பு நீதர வேண்டும். பாரொடு பண்பு பெருகிட வேண்டும். சீரொடு சிறப்பு நீதர வேண்டும். பாரொடு பண்பு பெருகிட வேண்டும். பூமகள் சிரிக்க புதுவளம் பெருக தாமரை வானில் பாதனை இசைத்தே புத்தாண்டே வருக. பூமகள் சிரிக்க புதுவளம் பெருக தாமரை வானில் பாதனை இசைத்தே புத்தாண்டே வருக. சென்றவை மறைந்து கடந்தவை கடந்து நடப்பவை யாவும் நலமாய் ஆக இனிய புத்தாண்டே இன்முகத்தோடு வருக. சென்றவை மறைந்து கடந்தவை கடந்து நடப்பவை யாவும் நலமாய் ஆக இனிய புத்தாண்டே இன்முகத்தோடு வருக. நன்றி.